வணக்கம் மக்களே. ரஜினிகாந்த் எவ்வளோ பெரிய நடிகர், ஆனால் நேற்று ஒரு மேடையில் அவ்வளோ சிம்பிளாக பேசிட்டு போயிட்டாரு. ஸோ அதுதான் சோசியல் மீடியாவில் நிறைய பேசிட்டே இருக்காங்க. நேற்று வேல்பாரி புத்தக வெற்றி விழா நடந்தது. அதில் பேசின பற்றி நம்ம பேச போகிறோம். வேல்பாரி புத்தக வெற்றி விழா இதை விகடன் பத்திரிகை தான் நடத்துச்சு. நடிகர் சார்பில் ரஜினியும் கூப்பிட்டுருக்காங்க. அந்த நாவல் எழுதின சட்டமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் இருக்காரு. ஸோ இவங்கெல்லாம் இருக்கிறப்போ ரஜினிகாந்த் பேச ஆரம்பிக்கிறாரு. அப்போ அவர் பேசுறாரு, இங்க எழுத்தாளர் வந்திருக்காங்க, பேச்சாளர்லாம் வந்திருக்காங்க, ஒரு நடிகரா என்னை கூப்பிட்டுருக்காங்க, எனக்கு பதிலா நடிகர் சிவகுமாரை கூப்பிட்டுருக்கலாம், ரொம்ப திறமசாலி, மகாபாரதம் பற்றி ஆறு மணி நேரம் பேசுவாரு. அப்படி இல்லையா உலகநாயகன் கமலஹாசன் என்னோட ரொம்ப திறமசாலி, அவரை கூப்பிட்டுருக்கலாம். ஆனா எழுபத்தஞ்சு வயசு ஆகுது, ஒரு கூலிங் கிளாஸ் போட்டு ஸ்லோ மோஷன் நடக்கக்கூடிய என்ன கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. அங்க எல்லாமே சிரிக்கிறாங்க. சினிமாவில் அவ்வளோ பெரிய நடிகர், அதெல்லாம் தெரிஞ்சும் தன்னை தானே தாழ்த்திக்கிட்டு மற்றவர்களை பெருமையா பேசக்கூடியவர் தான் ரஜினிகாந்த். அந்த மேடையில விகடன் குழுமத்தை பத்தி பேசுறாரு. இந்த விகடன் பத்திரிகையில என்னை பத்தி நிறைய விமர்சனங்கள் வந்திருக்கு, அப்படி இருந்தும் இந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்திருக்கேன்னா எனக்கும் விகடன் குழுமத்திற்கும் இருக்கக்கூடிய நட்பு தான் அப்படின்னு தெளிவா பேசுறாரு. எப்பவுமே ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் எளிமையா பேசக்கூடியவர். அவர் பேசக்கூடிய வார்த்தை எல்லாருக்குமே புரியும். ஸோ அப்படிதான் நேத்தும் பேசியிருந்தாரு. இந்த பேச்சு சோசியல் மீடியால ரொம்ப பாப்புலர் ஆச்சு. ஸோ நீங்களும் வேல்பாரி புத்தக வெற்றி விழா பார்த்திருந்தா ரஜினிகாந்த் எப்படி பேசியிருந்தார் என்பதை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.